இறால் எப்படி செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மிளகு இறால் தொக்கு சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையுமே சாப்பிட்லாம். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். 100 ml போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் சேர்த்து உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. 2 தக்காளி போல் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் போல். அப்புறம் நம்ம மஞ்சத்தூள் போட்டு இறாலை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மசாலா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட எந்த தண்ணியுமே சேர்க்காதீங்க, தண்ணி அதுவே விடும். மூடி வச்சுருங்க. இது எல்லாத்தையுமே வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். தேங்காய் அரைச்சி ஊற்றாமலும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சிங்காக மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் பரட்டினா போதும். அவ்வளோதான், தொக்கு ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பின்தொடருங்க. பாய்.